படித்ததில் பிடித்தது. இந்த மாசம் தாத்தா நம்ம வீட்டுக்கு வரலையாப்பா? ஆசையோடு கேட்டான் மகன் அமுதன். அப்பா அழைக்க போகாட்டாலும் உங்க பெரியப்பா தாத்தாவை இங்க கொண்டு வந்து விட்டுருவாருடா, கவலைப்படாதே, குதர்க்கமாய் பதில் சொன்னாள் உஷா, என் மனைவி. அப்பொழுது என் அலைபேசி மணி ஒலித்தது. எடுங்க, உங்க அண்ணனா தான் இருக்கும். உஷாவின் யூகம் சரிதான். அண்ணன் தான் அழைத்தார். வணக்கமண்ணே, கோபுதான் பேசுறேன், சொல்லுங்க என்றேன். என்னடா அப்பாவை அழைச்சிட்டு போகலையா? அண்ணன் கேட்டார். அவரை சொல்லியும் குற்றமில்லை, அண்ணி தொந்தரவு கொடுத்திருப்பார். கொஞ்சம் வேலையாய் போயிடுச்சுன்ன, இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுறேன். இணைப்பை துண்டித்தேன். அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம் என்றான் அமுதன். என்னடா சந்தேகம்? அப்பா, தாத்தாவுக்கு நீ பெரியப்பான்னு ரெண்டு பிள்ளைங்களும் தாத்தாவை மாறி மாறி வச்சுக்கிறீங்க. உனக்கு ஒரே பிள்ளை தானே? உனக்கு வயசாயிடுச்சுன்னா ஒரு மாசம் நான் வச்சுக்குவேன், அடுத்த மாசம் நீ எங்க போவாய் என்றதும் என்னை யாரோ பிடாரியில் ஓங்கி அறைந்தது போல் உணர்ந்தேன். சற்று சிந்தியுங்கள் நண்பர்களே. முதுமைக்கு தோள் கொடு. முதுமையை விட கொடியது உலகில் எதுவும் இல்லை. தீராத பிணியும் சேர்ந்தே விளையாடும். அன்பான ஆதரவால் மட்டுமே முதுமையை வெல்ல சாத்தியம். இன்று இவர்கள், நாளை நான் என்பதை மறக்காதீர்கள். நன்றி.